எங்கள் குழந்தைகளை திருத்துறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. ஆனால் எதையுமே அளவுக்கு அதிகமாக செய்கின்ற போது அது ஆபத்திலே முடிகிறது. குழந்தைகளை நெறிப்படுத்தவே கூடாது என்று சொல்லவில்லை. குழந்தைகளை நெறிப்படுத்துகிறோம் என்று சொல்லி அடிப்பதையும் திட்டுவதையும் அவர்களை அவமானப்படுத்துவதையும் தான் தவறு என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் அது குழந்தைகளுக்கு நிறைய பாதிப்புகளை கொண்டு வருகிறது. குழந்தைகள் நிச்சயமாக தவறு செய்கிறவர்கள், குறும்பு செய்கிறவர்கள். நாமும் சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது ஏராளமான தவறுகளை செய்தவர்கள் தான். தவறுகளிலிருந்து தான் அவர்கள் வாழ்வுக்கான நல்ல பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு கோழி முட்டையை அடை வைக்கும்போது அந்த தாய்க்கோழியினுடைய கதகதப்பை அது பெற்றால்தான் அந்த முட்டைக்குள்ளே ஒரு கோழி குஞ்சு உருவாகிறது, பாதுகாப்போடு இருக்கிறது. அளவுக்கு அதிகமான வெப்பத்திலே வெந்நீரிலே அந்த முட்டையை போட்டால் என்ன நடக்கும்? முட்டை வெந்து போகிறது, அதிலே உயிர் அழிந்து போகிறது. அதுபோலதான் ஒரு குழந்தையை நெறிப்படுத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு அதிகமாக அவர்கள் மீது கோபத்தை, எரிச்சலை கொட்டுகின்ற போது அது அந்த குழந்தையினுடைய வாழ்வை சிதைத்து விடுகிறதுங்க. நீங்கள் அதிகமாக கோபப்பட்டு குழந்தையை அடிக்கிற ஒரு பெற்றோராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் குழந்தைக்கு என்னென்ன பாதிப்புகளை நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்பதை வரிசையாக சொல்லுகிறேன், கேளுங்கள். முதலாவதாக, உங்கள் குழந்தைகள் அதிகமாக பயப்படுகிறவர்களாக மாறிவிடுவார்கள். அதிகமாக குழந்தைகளை எதற்கெடுத்தாலும் திட்டுறீங்க, அடிக்கிறீங்க என்று சொன்னால் குழந்தைகளுக்கு உங்களை பார்த்தாலே ஒரு மிரட்சி, ஒரு பயம் வந்துவிடும். அந்த குழந்தைகளோடு ஒப்பிடுகையிலே நமது உடம்பு 6 அடி உயரம், நமது சத்தம் அவ்வளவு வலிமையாக இருக்கும், அடித்தாலும் அவ்வளவு ஸ்ட்ராங்காக அந்த குழந்தையின் மீது விழும். ஆக குழந்தைக்கு உங்களை பார்த்தாலே ஒரு பயம், ஒரு மிரட்சி வந்துவிடும். அப்படி வந்தால் அது அந்த குழந்தையுடைய வாழ்க்கையிலே மிக மோசமான ஒரு தருணங்க. ஏன்னா பயத்தோடு ஒரு குழந்தை இந்த உலகத்தில் நிச்சயமாக நல்ல குழந்தையாக வாழ முடியாது. ஒரு வீடு தான் ஒரு குழந்தைக்கு பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு இடம். வீட்டில் உங்களை பார்த்தே குழந்தை பயப்பட ஆரம்பிச்சிடுச்சு அப்படி சொன்னால் அப்புறம் அந்த குழந்தை ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக முன்னெடுத்து போக முடியாது. இரண்டாவது பார்த்திங்கன்னா குழப்பம். எதை செய்தால் நல்லதாக முடியும், எதை செய்தால் தப்பாக முடியும், எது அம்மாவுக்கு பிடிக்கும், எது அப்பாவுக்கு பிடிக்காது என்று அந்த குழந்தைகளால் முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பம் உண்டாகிவிடும். அப்படி குழப்பம் வருகின்ற போது என்ன செய்வாங்க? சரி, ஒன்றும் செய்ய வேண்டாம், எது செய்தாலும் அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, அதனால எதுவும் செய்ய வேண்டாம், எதை எடுத்து செய்வது எதை விடுவது என்கின்ற ஒரு குழப்பத்திலேயே அவர்கள் இருப்பார்கள். விளக்கமாக இது தப்புடா, இது சரி என்று விளக்கி சொல்கின்ற ஒரு உரையாடல் இருக்குமானால் குழந்தைகளுக்கு தெளிவு கிடைக்கும். தப்பை கண்ட இடத்துல நீங்கள் கை நீட்டி அடிக்கிறீர்கள் என்றால், திட்டுகிறீர்கள் என்றால் குழந்தைக்கு சரியான விளக்கம் கிடைக்காமல் அந்த அடிபற்றிய பயத்திலே நிறைய குழப்பங்கள் மனசுக்குள் உருவாகி கொண்டே இருக்கும். மூணாவது, தாழ்வு மனம். ஒரு குழந்தை மகிழ்ச்சியோடு, பாதுகாப்போடு, தைரியத்தோடு வாழ வேண்டுமானால் அந்த குழந்தைகள் நிறைய பாராட்டை பெற வேண்டும். நீ நல்லா செய்கிற, இது சரிதான் என்று சொல்லுகின்ற ஒரு அஃபர்மேஷன் இருக்க வேண்டும். ஆனால் அதிகமாக திட்டுகிற பெற்றோரிடமிருந்து அது நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை. ஆகவே அந்த குழந்தைகள் நான் எதுக்கும் பயனில்லாதவன், எதுக்கும் பயனில்லாதவள் என்கின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையிலே அவர்கள் வளர ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் எந்த முடிவெடுக்கவும் எந்த செயலை செய்யவும் பெற்றோரை சார்ந்திருக்கிற ஒரு சூழல் உருவாகிவிடும். ஆகவே வருங்காலத்திலும் அவர்கள் வளர்ந்த பிறகும் அவர்களால் துணிவோடு ஒரு செயலை எடுத்து செய்ய முடியாது. நான் செய்தால் தப்பாக போகுமோ என்று சொல்லி எதற்கெடுத்தாலும் பெற்றோரை சார்ந்து நிற்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிடும். நான்காவது பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு நிறைய மனசோர்வு உருவாகுங்க. எப்போவுமே சோகத்தோடு இருப்பாங்க, கவலையோடே இருப்பாங்க. ஏன்னா தினமும் உங்கள்கிட்ட அவங்க திட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. நமது கணவர் அல்லது நம்ம மனைவி எதுக்கெடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படி சொன்னால் எப்படி சோர்வாக இருக்குது, அந்த நாளே வெறுத்து போகுது. அதே போல தான் நீங்கள் திட்டும்போது உங்களது குழந்தையும் சோர்ந்து போகிறது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைகளுக்கு உற்சாகம் குறைந்து மந்த நிலை தானாகவே உருவாகிவிடும். அவர்கள் படிப்பிலும் சரி, விளையாட்டிலும் சரி, அவர்கள் உற்சாகத்தோடு பங்கெடுக்க தயங்குவார்கள். ஏன்னா மார்க்கு குறைஞ்சா திட்டுவீங்க, எதுக்கு எடுத்தாலும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, இதில் நம்ம படித்தா என்ன, விளையாடினா என்ன என்கின்ற ஒரு விரக்தி, ஒரு கவலை, ஒரு மந்த நிலை தோன்றுகின்ற போது எதுலையுமே உற்சாகமாக அவர்கள் பங்கெடுக்காமல் பின்னொதுங்கி நிற்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிடும். ஆறாவது பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல். ஒரு குழந்தை இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு தைரியத்தோடு வாழ பாதுகாப்பு உணர்வு ரொம்ப முக்கியங்க. ஒரு பெற்றோருடைய அடிப்படையான கடமையே தங்களது குழந்தைக்கு பாதுகாப்பு உணர்வு கொடுப்பது. அம்மா அப்பா தான் எனக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிற குழந்தைகிட்ட நீங்கள் அதிகமாக திட்டுகிற போது, அடிக்கிற போது அந்த ஒரு நம்பிக்கை சிதஞ்சு போகுதுங்க. அம்மா அப்பாவே என்ன அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, நான் வீட்டில் பாதுகாப்பாக இருக்க முடியலை, அப்போ யாரை நம்புறது அல்லது யாருக்கிட்ட போய் நான் என்னுடைய வருத்தத்தை சொல்கிறது என்கின்ற ஒரு குழப்பம், ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு அந்த குழந்தைகளை மேற்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ விடாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், அந்த குழந்தைகளுடைய பர்சனாலிட்டியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். நிறைய பொய் சொல்ல தொடங்குவாங்க, உங்கள்கிட்ட நடிக்க ஆரம்பிப்பாங்க, நிறைய விஷயங்களை மறைக்க ஆரம்பிப்பாங்க. உங்கள்கிட்ட அவங்க பரீட்சை பேப்பரை காட்ட பயப்படுறாங்க அப்படி சொன்னால், அதை மறைச்சு வைக்கிறாங்க அப்படி சொன்னால் என்ன காரணம்? அதை பார்த்த உடனே நீங்கள் அடிப்பீங்க, அதை குழந்தைகள் யூகிச்சிடுறாங்க. ஆகவே தான் அவர்கள் உங்களிடமிருந்து ஒரு போலியான வாழ்வு வாழ தொடங்குகிறார்கள். உங்களை போலியாக புகழ தொடங்குகிறார்கள்.
ஆக ஒரு வகையிலே குழந்தைகள் பொய் சொல்லுவதற்கே நாம் காரணமாகி விடுகிறோம். குழந்தைகளின் வாழ்வே ஒரு போலியான வாழ்வாக மாறிவிடுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மௌனமாயிருவாங்கங்க, பேச மாட்டாங்க. அவர்களது பர்சனாலிட்டி, ஆளுமையிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அது உருவாக்கிவிடும். நான் எது சொன்னாலும் தப்பாக தான் புரிஞ்சுக்குவாங்க, அம்மா திட்டுவாங்க, அதனால் எதுவும் அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது, ஷேர் பண்ணக்கூடாது, இன்னும் என்ன நடந்தது அப்படிங்கிறது அம்மாவுக்கு தெரியக்கூடாது என்கின்ற ஒரு புரிதலை குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள். ஆக ஓப்பனாக எந்த விஷயத்தையும் குழந்தைகள் உங்கள்கிட்ட பேசாமல் அவர்கள் மறைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அடுத்ததை பார்த்தீங்கன்னா உணர்வுகளை மறைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். எப்படி ஒரு ஆமை கூட்டுக்குள் தனது உடலை பதுக்குகிறதோ அதுபோல அவர்களது எல்லா உணர்வுகளையும், அவங்களுக்கு கவலையாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் பயமாக இருந்தாலும் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்களோ புரிஞ்சிக்க மாட்டீங்களோ, அவங்கள கண்டிப்பாக நீங்கள் திட்டுவீங்க அடிப்பீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வில் அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு பேசாமல் எனக்குள்ளேயே போட்டு புதைத்து கொள்ளலாம் என்கிற ஒரு நிலைக்கு குழந்தைகள் வந்து விடுவார்கள். உணர்வுகளை புதைக்க தொடங்கினாலே அடுத்த பாதிப்பு என்ன? ஒரு மன அழுத்தம். இயல்பாக வாழ முடியாமல் எல்லா பாதிப்புகளையும் மனதுக்குள்ளே போட்டு அடக்கி அடக்கி வைக்கின்ற ஒரு சூழல். அடுத்ததை பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள்கிட்ட பழி வாங்குகிற உணர்வுகள் மேலோங்கும். சின்ன வயசில் கை நீட்டி அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு பதின் பருவத்தில் டீனேஜ் வருகின்ற போது அவர்கள் திருப்பி அடிப்பதற்கும் உங்களை திருப்பி திட்டுவதற்கும் தொடங்கி விடுவார்கள், பழி வாங்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆக நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை ஒரு காலத்திலே அறுவடை செய்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிடும். குழந்தைகளின் பழிவாங்குகின்ற உணர்வுக்கு ஒரு கிளாசிக்கலான எக்ஸாம்பிளாக சர்வாதிகாரி ஹிட்லரை சொல்கிறாங்கங்க. ஹிட்லர் சிறு வயதில் இருந்தபோது எதற்கெடுத்தாலும் அவரது அப்பா அடிப்பார். ஆக அந்த வயதிலே அப்பாவை திருப்பி தாக்குவதற்கு ஹிட்லரால் முடியலை, சிறுவனாக இருக்கிறான். வளர்ந்த பிறகு கண்டிப்பாக அவரை அடிக்கணும், பழி வாங்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற போது அப்பா திடீர்னு இறந்து போகிறார். ஆக இளைஞனாகிற போது அந்த சிறு வயதிலே அடக்கப்பட்ட அந்த கோப உணர்வு, பழி வாங்குகிற உணர்வு எல்லாம் யூத மக்கள் மீது திரும்பியது என்று உளவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அதுபோலதான் உங்கள் குழந்தைகள் உங்களிடம் அதிகமாக அடி உதை திட்டு வாங்கி வளர்கிறார்கள் என்றால் அந்த உங்களை பழி வாங்க வேண்டும் என்கின்ற உணர்வு நிச்சயமாக மனதில் இருக்கும். ஆனால் இப்போ அடித்தா சாப்பாடு கிடைக்காது, துணிமணி கிடைக்காது, வீட்டை விட்டு துரத்திடுவார் அப்படிங்கிற பயத்தினால குழந்தைகள் அதெல்லாம் தங்களது ஆழ்மனதிலே பதித்து கொண்டே இருப்பார்கள், டெபாசிட் செய்து கொண்டே இருப்பார்கள். அதெல்லாம் ஒரு காலத்தில் வெளிப்படும். அப்போது தாங்க முடியாது, அவர்களை எதிர்த்து நீங்கள் நிற்க முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே உள்ள நன்மதிப்பை இழந்துருவாங்கங்க. பெற்றோர் என்றால் ஒரு மதிப்பு மரியாதையும் குழந்தைகள் மனதிலே தானாக உருவாக வேண்டும். பயத்தினாலோ அல்லது நீங்கள் அடிப்பதாலோ மிரட்டுவதாலோ குழந்தைகள் உங்களை ஒருபோதும் மதிக்கப் போவதில்லை. அதுவும் குழந்தைகளை அதிகமாக அடிக்கிற பெற்றோர் கண்டிப்பாக குழந்தைகளின் நன்மதிப்பை பெறவே முடியாது. உங்களை ஒரு காலத்தில் அலட்சியப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மட்டுமல்ல, குழந்தைகளின் நன்றி உணர்வையும் நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். உனக்கு அது வாங்கி தந்தேன், இது செய்தேன் என்று நீங்கள் புலம்புவீர்கள். ஆனால் குழந்தைகளுக்கு அது எதுவுமே மனதில் நிற்காது. நீங்கள் செய்த எல்லா தியாகங்களும் உங்களது அந்த அடி திட்டுக்கு முன்னால் மறைந்து போகும். ஒரு சின்ன உதாரணம், சுவையான ஒரு பிரியாணி செய்கிறீர்கள், அதை பரிமாறுவதற்கு முன்னால் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து உள்ளே போடுகிறீர்கள் என்றால் பிரியாணி கெட்டு போகுது இல்லையா? அதுபோல தாங்க நாள் முழுவதும் அல்லது வருட வருடமாக சேமித்த தியாகங்களை, நன்மதிப்பை உங்களது திட்டும் அடியும் உதையும் பறித்து விடுகிறது. அந்த உணர்வுகள் தான் மேலோங்கி நிற்கும். ஆக குழந்தைகள் மனதிலிருந்து உங்கள் மீதான நன்றி உணர்வு, பாச உணர்வு மங்கி போகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அதிகமாக அடி உதை திட்டு என்று இருக்கின்ற குடும்பங்களிலிருந்து குழந்தைகள் வெளியேறுகின்ற சூழல் உருவாகும். வீட்டை விட்டு ஓடி போயிட்டான் அப்படி சொல்கிறாங்க இல்லையா? எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. அவர்கள் எங்கோ ஒரு இடத்துல சாலையோர சிறார்களாக மாறிவிடுகிறார்கள். ஆதரவற்றவர்களாக பல இடங்களிலே சுற்றித் திரிகிறார்கள். குழந்தை தொழிலாளர்களாக மாறுகிறார்கள். முக்கியமான காரணம், பெற்றோர் இல்லாமல் இல்லை, பெற்றோர் இருக்கிறார்கள். ஆனால் அளவுக்கு அதிகமான கண்டிப்புள்ள பெற்றோராக இருப்பதால் வீட்டை விட்டு ஓடி வருகின்ற சிறுவர்கள் அவர்கள். கடைசியாக ஒரு எக்ஸ்ட்ரீம் நிலைக்கு குழந்தைகள் போகின்ற சூழல் தான் தற்கொலை. பத்திரிகையில் நாம் படிக்கிறோம், தொலைக்காட்சி பார்ப்பதை பெற்றோர் கடிந்து கொண்டதால் 6ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை வாசித்திருக்கிறேன். தேர்விலே மதிப்பெண் குறைந்து விட்டது என்று பெற்றோர் திட்டியதால் 10ஆம் வகுப்பு மாணவன் தற்கொலை. குழந்தைகள் கூட தற்கொலை செய்கின்ற சூழல் அதிகமாகி கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம் இது. 5ஆம் வகுப்பிலிருந்தே குழந்தைகள் தற்கொலை செய்கின்ற செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆக உங்களது கண்டிப்பு, உங்களது அடி உதை, அவமானப்படுத்துகின்ற அளவுக்கு திட்டுவது கண்டிப்பாக குழந்தைகளை சின்ன சின்ன மனபாதிப்புகளிலிருந்து அவர்கள் உயிரை பறிக்கின்ற அளவுக்கு கொண்டு போய் விடுகிறதுங்க. ஒருபோதும் குழந்தைகளை கை நீட்டி அடிக்காதீர்கள், கண்டமேனிக்கு திட்டாதீர்கள், அவர்களது தன்மானத்தை சிதைக்காதீர்கள். அப்படின்னா குழந்தையை எப்படி திருத்துறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கேளுங்க, இந்த பையனை சொல்கிறான்,
அடுத்த தப்பு. என்ன? குணமா வாய்னு சொல்லணும். திட்டாம அடிக்காம வாய்னு சொல்லணும்.
கேட்டுக்கிட்டீங்களா? ஒரு குழந்தையை நெறிப்படுத்த நீங்கள் முன்வருகின்ற போது, முயற்சி செய்கின்ற போது சரியான முறைகளை கையாள வேண்டும். சரியான அளவிலே அந்த நெறிப்படுத்துதலை கொடுக்க வேண்டும். சரியான நேரத்திலே கொடுக்க வேண்டும். அதை எப்படி கையாளுவது என்பதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். நன்றி.